புது கூட்டணியின் தலைமை யாருக்கு? முடிக்குரிய இளவரசனை நிவ்ட்ரல் செய்த தந்தை!
The Leader දේශයට මඟ කියන ප්‍රවෘත්ති පෙළගැස්ම.
புது கூட்டணியின் தலைமை யாருக்கு? ஜனாதிபதி தேர்தல் சூட்டோடு நாளுக்கு நாள் கூட்டணி அமைக்கும் பணிகளும் மும்முரமாகியுள்ளன. கடந்த சில நாட்களுக்கு முன்னர் இந்த கூட்டணிகள் அமைக்க முன்வந்த சிலர் காணாமல் போயினர். ஆனால் அந்த வேலை என்னவோ அது கைவிடப்படவில்லை. இதோ அடுத்த சுற்றாக மீண்டும் கூட்டணிக்கான பேச்சுகள் அடிபடுகின்றன. மே தினத்தை முன்னிட்டு இந்த புதிய கூட்டணிகளை அமைக்கும் பணிகள் மும்முரமாகியுள்ளன. லங்காதீப பத்திரிகை வெளியிட்டுள்ள செய்தியின்படி, தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவங்சவினால் அமைக்கப்படவுள்ள கூட்டணியில் டலஸ் அழகப்பெரும, தயாசிரி ஜெயசேகர மற்றும் ரொஷான் ரணசிங்க ஆகியோரும் இணைந்து கொள்ள உள்ளனர் என்றும், இந்த கூட்டணியின் மே தின கூட்டம் கிருளப்பனை மைதானத்தில் நடைபெறவுள்ளது என்றும், அந்த கூட்டத்தின் போது ஜனாதிபதி வேட்பாளரின் பெயர் அறிவிக்கப்பட உள்ளதாகவும் அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சமூக ஊடகங்களில் வெளியாகியுள்ள தகவல்களின்படி டலஸை போன்று விஜயதாசவுக்கும் விமல் கொக்கி போட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஜனாதிபதி வேட்பாளராக முன்னிலையாக நீதிமன்றம் சிறைச்சாலைகள் விவகார அமைச்சர் பேராசிரியர் விஜயதாச ராஜபக்ஷ தயார் என்றால் அவருக்கு ஒத்துழைப்பு வழங்க விமல் வீரவங்ச உள்ளிட்ட குழுவினர் தயார் என்று ஸ்ரீலங்கா News செய்தி வெளியிட்டுள்ளது. பிரபலமிக்க சிங்கள பௌத்த அமைச்சர் ஒருவரை ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளராக முன்னிறுத்த விமல், கம்மன்பில மற்றும் ரத்தன தேரர் ஆகியோர் கடந்த சில மாதங்களுக்கு முன்பிருந்து முயற்சித்து வருகின்றனர். ஆனால் அந்த அமைச்சர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்காக மும்முரமாக செயல்பட்டு வருகிறார். அதனால் அந்த முயற்சியை கைவிட்ட விமல் தரப்பு தற்போது டலஸ் மற்றும் விஜயதாசவை சுற்றி வட்டம் போட்டு வருகின்றனர். ஆனால் இங்கு டலஸை விட விஜயதாசதான் முன்னணியில் இருக்கிறார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக முன்னிலையாகுமாறு மைத்திரி தரப்பிலிருந்தும் விஜயதாசவுக்கு கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. சுதந்திர கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் பதவியை ஏற்குமாறு அக்கட்சியினர் மற்றும் அமைப்பாளர்கள் பலரும் அமைச்சர் விஜயதாசவிடம் கோரிக்கை முன்வைத்துள்ளனர் என்றும், இந்த கோரிக்கை அமரவீர தரப்பின் பதவிகள் பறிக்கப்பட்ட நாளன்று டாலி வீதியில் இடம்பெற்ற கூட்டத்தின் போதே முன்வைக்கப்பட்டுள்ளது என்றும் கூறப்படுகிறது. ஆனால் அவ்விடத்தில் பார்ப்போம் என்றுதான் அமைச்சர் குறிப்பிட்டு இருந்தார். ஆனால் இப்போது சுதந்திர கட்சியினர் இரண்டாக பிளவுபட்டுள்ளனர். நீதிமன்றம் நீதிமன்றமாக அழைகின்றனர். அதனால் விஜயதாசவும் தன்னந்தனியாகியுள்ளார். இந்த நேரத்தை பயன்படுத்திதான் விமல் தரப்பு விஜயதாசவுக்கு கொக்கி போட்டுள்ளது என்று ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சிங்கள பௌத்த உரிமையை பாதுகாத்துக் கொண்டு ஜனாதிபதி தேர்தலில் முன்னிலையாகுமாறு விஜயதாசவுக்கு யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. கோட்டாபயவுக்கு ஆதரவு தெரிவித்த மகாநாயக்க தேரர்கள் பலரும் விஜயதாசவுக்கு நாள்தோறும் தொலைபேசி அழைப்புகளை மேற்கொண்டு ஆசீர்வாதங்களை வழங்கி வருவதாகவும் கூறப்படுகிறது. எவ்வாறாயினும் ரணில் இம்முறை தேர்தலில் போட்டியிடாவிட்டால் மாத்திரமேதான் ஜனாதிபதி தேர்தலில் முன்னிலையாவதாக விஜயதாச குறிப்பிட்டிருக்கிறார். விஜயதாசவின் அந்த கருத்தால் விமல் தரப்பு குழம்பி போயிருக்கிறதாம்.
இதோ இப்போது புதிய யோசனை ஒன்று முன்வைக்கப்பட்டுள்ளது. திலீத்துடன் இணைந்து புதிய மார்க்கம் ஒன்றை அமைத்துக் கொள்வோம் என அவர்கள் பேசி வருகின்றனர். இது விடயத்தில் சிங்கள பௌத்த அமைப்புகள் பலவற்றின் தலைவர்கள் விமல் தரப்புக்கு அழுத்தம் கொடுக்கவும் தொடங்கியுள்ளனர். இந்த புரொஜெக்டுக்கு சீன தரப்பிலிருந்தும் பாரிய சப்போர்ட் கிடைத்துள்ளதாக கூறப்படுகிறது. எவ்வாறாயினும் சிங்கள பௌத்த மக்களின் உரிமைகளை உறுதிப்படுத்துதல், அதற்காக முன்னிலையாதல் தொடர்பான விடயங்களில் தமக்கு தலைவர் ஒருவர் தேவை என்றும் அவ்வாறான ஒருவரே ஜனாதிபதி வேட்பாளராக முன்னிலையாக வேண்டும் என்றும் பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக ஞானசார தேரரை விடுதலை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையும் வலுக்கப் போகிறதாம். இந்த கதைகள் தொடர்பில் கருத்து தெரிவித்து வரும் அரசியல் விமர்சகர்கள், நாட்டில் பொருளாதார பிரச்சினை ஏற்பட்டிருந்த போது இந்த சிங்கள பௌத்த பாதுகாப்பு படையினர் எங்கே இருந்தனர் என்று கேள்வி எழுப்பி வருகின்றனர். ஒவ்வொரு முறையும் நாடு ஓரளவு தலை தூக்கும் போது திடீரென குதிக்கும் இந்த இனவாத குழுக்கள் முகமூடிகளை அணிந்து கொண்டு மக்களை ஏமாற்றும் வேலை திட்டத்தை முறியடிக்க வேண்டும் என்றும் அந்த அரசியல் விமர்சகர்கள் கோரி வருகின்றனர். முடிக்குரிய இளவரசனை நிவ்ட்ரல் செய்த தந்தை. ஜனாதிபதி தேர்தலின் போது ரணிலுக்கு ஆதரவு தெரிவிப்பது குறித்து வெளிப்படையாக அறிவிக்க மொட்டு கட்சியினருக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளர் யார் என்பது தொடர்பில் கட்சிக்குள் உரிய தீர்மானம் ஒன்று எடுக்கும் வரையில் எந்தவொரு ஜனாதிபதி வேட்பாளருக்கும் ஆதரவு தெரிவிக்கக்கூடாது என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. காரணம், இந்த விடயத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறு கருத்துகள் இருப்பதால் அது கட்சிக்குள் பிரச்சினையை ஏற்படுத்தும் என்று கூறியே கடந்த ஒன்பதாம் திகதி நடைபெற்ற மொட்டு கட்சியின் நிறைவேற்று குழு கூட்டத்தின் போது இந்த அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த கூட்டம் கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் அதன் நிறுவனர் பெசில் ராஜபக்ஷ ஆகியோர் தலைமையில் நடைபெற்றிருந்தது. இதன்படி எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் மொட்டு கட்சியின் வேட்பாளர் யார் அல்லது அது தொடர்பான அறிவிப்பை விடுக்கும் பொறுப்பு கட்சியின் தலைவர் மஹிந்த ராஜபக்ஷவுக்கு வழங்கப்பட்டுள்ளது. அது எவ்வாறாயினும் மொட்டு கட்சியின் சிரேஷ்ட தலைவர் ஒருவரான அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு மேலும் ஐந்து வருடங்களை வழங்க வேண்டும் என்று நாடு முழுவதும் கூறித் திரிகிறார். அதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் நாமல் ராஜபக்ஷவும் நாடு முழுவதும் போய்வரத் தொடங்கியிருக்கிறார். அந்த வகையில் கடந்த பதினோராம் திகதியன்று அவர் கண்டியில் இருந்தார். இம்முறை தேர்தல் வேட்பாளர் பட்டியலில் என்னுடைய பெயர் இல்லாவிட்டாலும் மொட்டு கட்சியின் பெயர் கட்டாயமாக இருக்கும் என்று அக்கட்சியின் தேசிய அமைப்பாளரான நாமல் குறிப்பிட்டிருக்கிறார். மொட்டு கட்சியிலிருந்து கட்டாயமாக ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவர் முன்னிறுத்தப்படுவார் என்றும் அந்த பட்டியலில் ரணில் விக்ரமசிங்கவின் பெயரும் இருக்கக்கூடும் என்றும் நாமல் குறிப்பிட்டுள்ளார். அதாவது மொட்டு கட்சியின் ஆதரவுடன் ரணில் வேட்பாளராக களம் இறங்குவார் என்பதைத்தான் நாமல் சூசகமாக கூறுகிறார் என்று விடயமும் கசிந்துள்ளது. இதற்கிடையே நாமல் இவ்வாறானதொரு கதையையும் கூறுகிறார். காலத்துக்கு ஏற்றாற்போல இந்நாட்டு கட்சிகளினுடைய கொள்கைகளும் நவீனமாகி வருகின்றன. மக்கள் விடுதலை முன்னணியும் தற்போது நவீனமாகியுள்ளது.
அனுரகுமார திசாநாயக்க தற்போது இந்தியா, கனடா, அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு போய் வருகிறார். அவர் இந்திய எதிர்ப்பு நடவடிக்கைகளில் எந்தளவுக்கு ஈடுபட்டிருந்தார் என்பது அனைவரும் அறிந்ததே. ஆனால் இன்று அவர்கள் தங்கள் எண்ணப்பாடுகளை மாற்றிக் கொண்டுள்ளனர். அதனால் மக்களுக்கான தேர்வுகள் பல இருக்கின்றன. அவர்களுக்கிடையில் தகுதியானவரை தேர்ந்தெடுக்கும் உரிமை மக்களுக்கு உள்ளது. கட்சியினால் எனக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ள பொறுப்புகளை சிறப்பாக நிறைவேற்றுவேன். பொதுமக்கள் எதிர்நோக்கி வரும் பிரச்சினைகளுக்கு எங்களால் முடிந்த தீர்வுகளை வழங்குவோம். அதன் அடிப்படையில்தான் அரசாங்கத்துக்கு நாங்கள் ஆதரவு தெரிவிப்போம். கட்சி என்ற ரீதியிலும் நாம் அதற்காக பெருமளவில் உழைப்போம். கடந்த காலங்களில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி பின்னடைவுகளை சந்தித்திருந்தது. அந்த நிலைமையிலிருந்து கட்சியை கட்டியெழுப்பிக் கொள்ள மற்றும் எதிர்வரும் தேர்தல்களில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை அதிகரித்துக் கொள்ள கட்சியை கட்டியெழுப்ப வேண்டும். அதற்கான பணிகளை நான் மும்முரப்படுத்தியுள்ளேன். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் எதிர்வரும் தேர்தலில் யானை சின்னத்தில் போட்டியிடாவிட்டால் அவருக்கு ஆதரவளிப்பது பற்றி கட்சி நிறைவேற்று சபை மற்றும் அரசியல் குழு என்பன பேச்சுவார்த்தை நடத்தி அது பற்றிய ஒரு சிறந்த தீர்மானத்துக்கு வரும். நாங்கள் சிறந்த வேலை திட்டங்கள் மற்றும் திட்டமிடல்களுடன் அரசியல் செய்யும் ஒரு குழுவினராவோம். ஏதோ வந்தால் போனால் என்று நாங்கள் முடிவெடுக்க மாட்டோம். நாட்டின் எதிர்காலம், கட்சியின் கொள்கைகள் தொடர்பில் சிந்தித்தே தீர்மானங்களை எடுப்போம். ஜனாதிபதி தேர்தல் ஒன்று நெருங்கும் போது போட்டித்தன்மையும் அதிகரிக்கும். அந்த போட்டித்தன்மைக்கு மத்தியில்தான் சிறந்த வேட்பாளரை தேர்ந்தெடுக்க முடியும். எமது கட்சிக்குள் இருந்து ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவரை தேர்ந்தெடுப்பதற்கு நல்லதொரு போட்டி காணப்படுகிறது. எம்மிடையே சிறந்த தொழில் வல்லுநர்கள் இருப்பதைப் போன்று சிறந்த ஊடக நிறுவனங்களின் உரிமையாளர்களும் இருக்கின்றனர். இவர்களுக்கிடையே கட்சியை உருவாக்கியவர்களும் இருக்கிறார்கள். இவர்கள் அனைவரும் மக்களின் மனங்களை வெல்ல வேண்டும். அப்போது எங்களால் ஒரு சிறந்த தீர்மானத்தை எடுக்கலாம். இப்போதே கோவணத்தை கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. முதலில் ஜனாதிபதி தேர்தலா அல்லது பொது தேர்தலா என்ற தீர்மானமும் இன்னும் அறிவிக்கப்படவில்லை. கட்சி தீர்மானிக்கப்பட்ட பின்னர் தனிப்பட்ட ரீதியில் எம்மாலும் முடிவுகளை எடுக்க முடியும். எமது நாட்டில் உள்ள பல அரசியல் கட்சிகள் உடைந்து சுக்குநூறாகியுள்ளன. கட்சி தீர்மானிக்க முன்னர் தனிப்பட்ட ரீதியிலான தீர்மானங்கள் எடுக்கப்படுவதால் தான் கட்சிகள் இந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளன. பொறுப்புமிக்க அரசியல்வாதிகள் என்ற அடிப்படையிலும் கட்சி ஒன்றை கட்டி எழுப்பியவர்கள் என்ற அடிப்படையிலும் பொறுப்பு கூற வேண்டிய சில விடயங்கள் பற்றி நாம் தனிப்பட்ட தீர்மானங்களை எடுக்க முதல் கட்சியின் தீர்மானத்திற்காக காத்திருப்பது அவசியம் என்று கூறிய நாமல் ராஜபக்ஷ ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் ஒரு மெல்லிய குட்டொன்றை கொடுத்திருக்கிறார். தனிப்பட்ட ரீதியில் நாம் இவரும் எதிரிகள் அல்ல. ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஐக்கிய தேசிய கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்துபவர். நாங்கள் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்துகிறோம். ஆனால் தேர்தல் ஒன்று வரும்போது எந்த கட்சிகளுடன் பேச்சுவார்த்தைகளை நடத்தி சில இணக்கப்பாடுகளுக்கு வர முடியும் என்று நாமல் குறிப்பிட்டிருந்தார். மொட்டு கட்சியிலிருந்து முன்னிலையாகும் ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் பேசும் அதிகாரம் கட்சியின் தலைவர் மஹிந்த ராஜபக்ஷவுக்கு மாத்திரமே கையளிக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் அந்த நிபந்தனைகள் நாமல் ராஜபக்ஷவுக்கு பொருந்தாதா என்று கட்சிக்குள் உள்ள சிலர் முணுமுணுக்க தொடங்கி இருக்கின்றனர்.
மொட்டுக் கட்சி என்பது ராஜபக்ஷர்களின் சொத்து என்பதை ஒளிந்து மறைந்த கருத்துக்களை தெரிவித்து வரும் அக்கட்சியின் எம்பிக்கள் என்றுதான் புரிந்து கொள்ளப் போகிறார்களோ தெரியவில்லை. எவ்வாறாயினும் மொட்டுக் கட்சிக்குள் இருக்கும் உள்கட்சி விவகாரங்கள் தொடர்பில் கடந்த அரசியல் அமைச்சரவையிலும் பேச்சுவார்த்தை நடைபெற்றுள்ளது. நாமலுக்கு இன்னும் நாள் இருக்கிறது என்று மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்திருக்கிற கருத்து எமக்கு சாதகமாக உள்ளது என்று சாகல ரத்நாயக்க குறிப்பிட்டிருக்கிறார். அதெப்படி நடக்கும்? நாமல் தேர்தலில் போட்டியிடுகிறார் என்று மஹிந்த தெரிவித்தால்தான் எமக்கு நல்லது. ராஜபக்ஷர்கள் எமது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் மேடைக்கு வந்துவிட்டால் நாங்கள் அதோகதிதான் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். எமது ஜனாதிபதி அவர்களுடைய மேடைக்குச் சென்றாலும் அதோகதிதான். நீங்கள் களத்தில் இறங்கி பாருங்கள், பொதுமக்கள் ராஜபக்ஷர்களை எந்த அளவுக்கு வெறுக்கிறார்கள் என்பது புரியும். நாமல் தனியாக தேர்தலில் போட்டியிட்டால் நாங்கள் வெற்றி பெறுவோம். இல்லாவிட்டால் ஐமச தரப்பு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு கூட இருக்கிறது. இல்லாவிட்டால் ராஜபக்ஷர்களுடன் சென்று தமிழ் முஸ்லிம்களின் வாக்குகளை பெற நினைக்க வேண்டாம் என்று லன்சா கூறிய போது வஜிர குறுக்கிட்டுள்ளார். அப்படி சொல்ல வேண்டாம். நாளுக்கு நாள் ஜனாதிபதியின் பெயர் உயர்ந்து வருகிறது. எல்லா இடங்களிலும் ஜனாதிபதியை பற்றித்தான் மக்கள் பேசுகிறார்கள். பொதுமக்கள் இப்போது சஜித்தை போன்றே அனுரவையும் வெறுக்கிறார்கள். கொஞ்ச நாள் பொறுத்திருந்து பாருங்கள் என்ன நடக்கிறது என்று. நான் இம்முறை மே தின கூட்டத்திற்கு நாடு முழுவதிலும் இருந்து இரண்டாயிரம் பஸ்களில் மக்களை அழைத்து வருவேன் என்று வஜிர கூறிய போது அங்கிருந்தவர்கள் வாயை பிளந்து பார்த்துக் கொண்டிருந்தார்களாம். அதாவது முப்பது பஸ்கள் வந்தாலும் அறுபது ஆயிரம் பேர் கொழும்புக்கு வருவார்கள். அப்படி கூறுவதை பார்த்தால் கோல்ஃபேஸை நிரப்பிக் கொள்ளலாம். ஆனால் என்னதான் விளையாட்டுகளை விளையாடினாலும் மக்கள்தான் தீர்மானத்தை எடுப்பார்கள். தங்களுக்காக யாருக்கு அதிகாரத்தை வழங்குவது என்று மக்கள்தான் தீர்மானிப்பார்கள். அதனால் எங்கிருந்து சனத்தை நிரப்பிக் கூட்டி வந்தாலும் மக்களே தீர்மானிக்கும் சக்தி. மக்கள் மனங்களை வெல்வதற்கும் அவர்களுடைய நம்பிக்கையை வெல்வதற்கும் நடவடிக்கை எடுப்பதுதான் முக்கியம். எதுவாயினும் மக்கள் இப்போது நம்பிக்கை இழந்து காணப்படுகின்றனர் என்பதுதான் உண்மை.